யோபுவின் வாழ்க்கை பற்றிய கதை. யோபு ஒரு நீதிமானும் தேவனை பயப்படும் மனிதனுமாயிருந்தான். அவர் ஊஸ் தேசத்தில் வாழ்ந்தார். யோபு தீமைக்கு தூரமாக இருந்தவர், தேவனுக்கு விசுவாசமாக இருந்தவர். அவருக்கு பெரிய குடும்பமும் மிகுந்த செல்வமும் காணப்பட்டன. 7 மகன்கள், 3 மகள்கள், ஆயிரக்கணக்கான ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள். அவர் நாட்டிலேயே மிகுந்த செல்வந்தனாக இருந்தார். ஒரு நாள் சாத்தான் தேவனிடம் சொன்னார், யோபு உம்மை நேசிப்பது அவனுக்கு எல்லாம் நன்றாக இருப்பதனால் தான். அவனிடம் உள்ளதை நீக்கினால் அவன் உன் நாமத்தை தூஷிப்பான் என்றான். அப்பொழுது தேவன் சொன்னார், சரி, அவனுடைய சொத்துக்களையும் பிள்ளைகளையும் சோதித்து பாரு, ஆனால் அவனுடைய உயிரை தொடாதே என்றார். சில நாட்கள் யோபுவுக்கு பல துன்பங்கள் வந்தன. அவனுடைய ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் எல்லாம் அழிந்து போயின. அவனுடைய பிள்ளைகளெல்லாம் ஒரு வீடு இடிந்து இறந்தார்கள். யோபுவின் உடலில் புண்களும் காயங்களும் தோன்றின. ஆனால் யோபு தேவனை சபிக்கவில்லை. அவர் சொன்னார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தரின் நாமம் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்றார். அப்பொழுது அவருடைய நண்பர்கள் வந்து சொன்னார், யோபுவே, நீ ஏதோ ஒரு பாவம் செய்திருக்கிறாய், அதனால் தான் உனக்கு இது நடந்தது என்றார். ஆனால் யோபு சொன்னார், நான் எந்த தீமையும் செய்யவில்லை, தேவன் என்னை சோதிக்கிறார் என்றார். அவர் தேவனிடம் பதில் கேட்டார், ஏன் இப்படி நடந்தது? தேவன் அதற்கு பதிலளிக்கிறார். தேவன் காற்றிலிருந்து யோபுவிடம் பேசுகிறார். யோபுவே, நான் உலகத்தை உருவாக்கிய போது நீ எங்கே இருந்தாய்? என்னுடைய அறிவு எவ்வளவு பெரியது என்பதை நீ அறிகிறாயா? அப்பொழுது யோபு தாழ்மையுடன் கூறினான், கர்த்தாவே, நான் அறியாமல் பேசினேன், இனி மௌனமாக இருப்பேன் என்றான். அப்பொழுது யோபு தன் துன்பத்திலும் தேவனை விட்டுவிடவில்லை. ஆனால் தேவன் அவருக்கு முன்னிருந்ததை விட இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து யோபுவை ஆசீர்வதித்தார்.